வணக்கம். தொண்ணூத்தாறு தத்துவங்களில் பூதங்கள், பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள்னா நில தத்துவம், நீர் தத்துவம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சு தத்துவங்கள் தான் நம்ம நம்மளை இயக்கிட்டு இருக்கு. நம்மளோட இந்த அஞ்சு பஞ்சபூதங்களை வச்சு தான் நம்ம உடல் வந்து உருவாகியிருக்கு. இந்த பஞ்சபூதங்கள் நில தத்துவம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம சதை இருக்குது, எலும்பு இருக்குது, கெமிக்கல்ஸ் நிறையா இருக்குது, சுகரும் கூட இருக்குது. எல்லாம் உடம்புல கிட்டத்தட்ட ஒவ்வொரு செல்லுலேயும் சுகர் வந்து அதிகமாகவே இருக்கும். சுகர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மொத்த உடலில் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து சதவீதமாவது இருக்கும். அந்த அளவுக்கு சுகர் வந்து நம்ம உடலில் வந்து நிறைஞ்சிருக்குது. ஒவ்வொரு கெமிக்கல்ஸும் இருக்குது. அது நில தத்துவமாக இருக்குது. நீர் தத்துவம்னு பார்த்தீங்கன்னா சுக்கிலம் இருக்குது, ரத்தம் இருக்குது, நீர் சத்து இருக்குது. அது இல்லாமல் வியர்வைகள், இந்த மாதிரி நீர் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து நீருக்கு பெரிய ஒரு இது இல்லை, அது நீர் தத்துவம். நெருப்பு தத்துவங்கிறது ஒரு குறிப்பிட்ட சூடு, தொண்ணூத்தாறு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் ஒரு குறிப்பிட்ட உடல் வந்து சூடாகவே இருக்குது, குறையுது கூடுது ஒரு லெவலாக. அது நெருப்பு தத்துவம். ஒரு குறிப்பிட்ட சூட்டில் தான் இந்த உடம்பே இயங்கிட்டு இருக்குது. அது ரொம்ப அதிகமாகிடுச்சுனாவோ குறைவாயிருச்சுனாவோ அந்த உடல் வந்து பாதிக்கப்படும். காற்று தத்துவம். காற்று வந்து எல் நம்ம உடம்புல இருக்கிற, அதாவது சுவாசிக்கிறோம், காற்று உள்ளே போகுது. வாயுக்கள் வந்து பத்து வாயுக்கள் இருக்குது. காற்று வந்து பத்து விதமான காற்று அந்த உடம்புல இருக்குது. அது தனியாக சொல்கிறோம், ஒரு தத்துவம், அது தனி தத்துவம். இந்த காற்று சுவாசம் வழியாக உள்ளே போய் நம்ம சாப்பிட்றோம்ல அந்த சத்துக்கள், அந்த சத்துக்களை எல்லாம் ஜீரணமாகி கல்லீரலுக்கு போய் இதயத்துக்கு போகும். அந்த சத்துக்களை எல்லாம் அந்த காற்று தான் வந்து எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குது. அந்த இப்போ அறிவியல் கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் சித்தர்கள் முன்னாடியே சொல்லிட்டாங்க, காற்றுனால தான் இந்த உடம்பே வந்து இயங்கிட்டு இருக்கு. காற்று போய் என்ன வருது, ஒரு நம்ம எப்படி நம்ம ஒரு பொருளை தூக்கிட்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கிறோம், தேவையான இடத்துல வீட்டில் அந்தந்த பொருளை அங்கங்கே வைக்கிறோம். அதே போல் அந்த காற்று உள்ளே போய் எந்தெந்த சத்தெல்லாம் எங்கெங்கெல்லாம் போகணுமோ அந்த சத்துக்களையெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கங்கே கொடுத்துட்டு கொடுத்துட்டு அது வந்துடுது. இதுதான் காற்றோட வேலை. அடுத்து ஆகாசம். ஆகாசம் அந்த இந்த இது வந்து ஆகாய சக்தி வந்து எப்படின்னா, நம்ம உடம்புல வந்து இப்போ காந்தத்துக்கு வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது, நமக்கு தெரியுது கண் கூட. காந்தத்தை வச்சோம்னா இரும்பு எல்லாம் ஈர்க்குது அப்படின்னு தெரியுது. ஆனால் இரும்பு தவிர வேற எந்த பொருளையும் அது ஈர்க்கிறது இல்லை. அப்போ இரும்புக்கிட்ட ஒரு சக்தி இருக்குது, ஈர்ப்பு சக்தி. அதுபோல் இந்த புவியீர்ப்புக்கு இந்த சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களும் சுற்றி வருதுல்ல, அதே போல் நம்ம தலை வந்து ஒரு ஒரு மைக்ரோ லெவலில் ஒரு சூரியன். அந்த சக்தி உடல் முழுவதும் இருக்குது, அந்த ஈர்ப்பு சக்தி. சில பேர்லாம் மாயாஜாலம் பண்ணுறவங்க ஒன்றும் இல்லை, நீங்கள் கண்கள்லேயும் ஈர்ப்பு சக்தி இருக்குது, கண்களில் தான் உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குன்னு நிறைய பேர்த்துக்கு நல்லா தெரியும். அதுபோல் உடல் உடலுக்கே இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் போய் ஒரு இடத்துல ஒரு சில பேர்த்துக்கிட்ட உட்காந்திங்கன்னா ஏதோ டிஸ்டர்பன்ஸ் உருவாகும், அவர் யாருன்னே தெரியாது, உங்களுக்கு ஒரு உள்ள ஒரு டிஸ்டர்பன்ஸ் உட்காரும். இல்லாட்டினா அவர் எந்திரிச்சு போயிடுவார், இல்லாட்டி நீங்கள் இடம் மாதிரி உட்காந்துருவீங்க. அது ஒரு ஆறான்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ ஆறான்னா நம்ம உடம்பை சுற்றி ஒரு ஈர்ப்பு சக்தி ஒன்று இருக்குது. அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக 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 நம்ம பிரபஞ்சத்தோட உணர்வு திறன் நமக்கு அதிகமாகும். அதுக்காக தான் இந்த மெடிடேஷன்லாம் இருந்து அந்த ஆறாவை, அந்த ஈர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. ஒரு விதமான சக்தி, அந்த ஈர்ப்பு சக்தி ஈர்ப்பு விசை ஈர்ப்பு விசையாக நம்ம உடல் முழுவதும் பரவி இருக்குது. அதை நல்லா உணரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு இருபது நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ணிவிட்டு இந்த கையை இப்படி பக்கத்தில் வைங்க. மெடிடேஷன் பண்ணி முடிச்சன் முடிச்சு இருபது நிமிஷம் இருக்கும்போது உங்களை உட்கார முடியாத அளவுக்கு ஒரு உடல் வலியெல்லாம் ஏற்படும். அந்த நேரத்தில் கையை கொண்டு போய் ஒட்டி வச்சுட்டு அப்படி கொஞ்சம் விலக்கி வைங்க, அழகாக உங்களால் உணர முடியும். ஒரு கைக்கும் கைக்கும் ஏதோ ஒரு டிரான்ஸ் ஒரு சக்தி வந்து ஒன்று ஒன்று ஈர்க்கிறதையும் எதிர்க்கிறதையும் உங்களால் உணர முடியும். பஞ்சபூதங்கள், இதுதான் பூதங்கிற தத்துவம். அடுத்த பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.